அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி இருக்குது. ஏற்கனவே தேய்பிறை சஷ்டி என்று எந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். அது பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைம்லேயும் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் வந்துட்டு அந்த பரிகாரத்தை வந்து செய்யக்கூடாது. இன்று காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மற்றும் சுவிட்ச் வேர்டு சம்மந்தப்பட்டது. அதை செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் பா ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதை எந்த சூழ்நிலையில் இருக்கிற பெண்கள் வேணுமானாலும் தாராளமாக அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னாவே பொன்னும் பொருளும் அள்ளித்தரக்கூடிய குரு பகவானுக்கு உரியது. பணம் காசை பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய குபேரருக்கு உரியது. அப்போ வியாழக்கிழமை அப்படின்னாவே ஒரு சிறப்பான நாள் தான். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் வந்து உங்களால் எந்த மாதிரி பரிகாரம் செய்ய முடியுதோ அதை செஞ்சு நீங்கள் பலனடையலாம். வியாழக்கிழமை சஷ்டி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால எல்லாருமே ஏதாவது ஒரு முறையை இன்னைக்கு தேர்வு செஞ்சு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக ஏதாவது பரிகாரம் செய்யணும்னு நினைச்சிங்கன்னா இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு தேதியினுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்குது. ஒன்பது அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். அதனால நீங்க தாராளமா இந்த நாள்ல வந்து செய்யலாம். மேலும் செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகன். முருகப்பெருமானுக்கு உரிய திதி அப்படின்னு பார்க்கும்போது இந்த சஷ்டி திதியை சொல்லலாம். அதனால இன்னைக்கு கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை தாராளமா வந்துட்டு செய்யுங்க. இப்ப நாம சொல்ல போறது பாத்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சின்ன ஒரு தாந்திரீக முறை தான். இது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு நீங்கள் சஷ்டி திதி வீட்டில் வழிபாடு செய்யலைனாலும் கூட இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். என்ன காரணங்களுக்காக செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் தண்ணி மாதிரி பணம் செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, இல்லை வெளியிலிருந்து வர வேண்டிய பணம் வராமல் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, மேலும் வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு வறுமை நிலையே இருக்குது, பணம் சேர மாட்டேங்குது, அப்படியே சேர்ந்தாலும் சீக்கிரமாக செலவாயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் செஞ்சுட்டு தூங்கலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் வந்து தேவைப்படுது. அந்த ரெண்டு பொருளை பயன்படுத்துனீங்கன்னாவே உங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி பண வரவு பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். மேலும் நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வியாழக்கிழமையில இந்த மஞ்சள் தூளை பயன்படுத்தி நம்ம சேனல்லையே நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம். அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளே இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை ஒரு ஸ்பூன் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் சிறு துண்டு வந்து தேவைப்படுது. உங்களுக்கே தெரியும் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னுட்டு. இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிரியமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்கே வந்து பச்சை கற்பூரம் இருக்குதோ அதனோட வைக்கக்கூடிய பொருட்களை பல மடங்கு அது பெருக்கி தரும். அதுதான் அதனுடைய தன்மையே. இப்போ நீங்கள் பணத்தோட வச்சிங்கன்னா பணத்தை பெருக்கும், நகையோட வச்சிங்கன்னா நகையை பெருக்கும். அதனால இது ஒரு சிறு துண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மஞ்சள் தூளில் இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்படி ஐம்பது ரூபாயும் இல்லை ஐநூறு ரூபாயும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கிறதும் சிறப்பு. ஏன் நம்ம இந்த இடத்துல அஞ்சுங்க அதை பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குபேரர் அர்ச்சனை செய்வதற்காக நம்ம ஐந்து ரூபாய் நாணயத்தை தான் பயன்படுத்துவோம். நிறைய விதமான பணம் சம்பந்தப்பட்ட தாந்திரிக பரிகாரங்களுக்கு இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதனால நீங்க வியாழக்கிழமை நாளில் ஒரு பரிகாரம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு பயன்படுத்த வேண்டிய காசுன்னு பார்க்கும்போது ஐந்து ரூபாய் தான். நீங்கள் இதில் மூணுல ஏதாவது ஒன்றை வந்து உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம், பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. தேய்ச்ச பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் க கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் கரெக்டாக சுக்கரமேட்டில் எழுதினாலும் சரி, இல்லை உள்ளங்கையில் எந்த இடத்துல எழுதினாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த சர்க்கிள் பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கேப்பே இல்லாமல் நல்ல ஒரு வட்டம் வந்து நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு இதில் நீங்கள் இப்போ நான் சொல்கிற பணவரவிற்குண்டான இந்த ஏஞ்சல் நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதணும். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் தான் ஃபைவ் டூ ஜீரோ. இது பார்த்திங்கன்னா பண வரவை அதிகப்படியாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு நம்பர். அது வந்து நம்ம இங்கே எழுதிக்கணும். ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்துட்டு ஆட் கவுண்ட் ஏடிடி ஆட் எல்லாமே கேபிட்டல் லெட்டர் தான் எழுதணும். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, இல்லைன்னா கீழே வந்து எழுதுங்க count, C O U N T count, add count, அவ்வளவுதான். இப்போ வந்துட்டு நீங்கள் இதை எழுதிக்கோங்க உங்களுடைய கையில். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் அந்த ரூபாய் நோட்டை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, ஐந்து ரூபாயோ இல்லை வந்துட்டு ஐம்பது ரூபாயோ ஐநூறு ரூபாவோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மணி அட்ராக்ஷன் நம்பர் எழுதணும் இல்லை, அது மேலே படுற மாதிரி வந்துட்டு அந்த காசை நல்லா விரித்து வச்சுட்டு நம்ம மஞ்சள் தூளையும் பச்சை கற்பூரத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம் பாருங்க, அதை வந்து இந்த ரூபாய் நோட்டு மேலே நீங்கள் அப்படியே வந்துட்டு கொட்டுங்க. கொட்டிட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன்னா சொல்லுங்கள். என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் கையில் எப்போதும் பணம் தாராளமாக புரள்கிறது, என்னிடம் பணம் எப்போதுமே சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மணி அஃபர்மேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொன்ன பிறகு நீங்கள் இதை அப்படியே உங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ லைட்டாக கொஞ்சம் மட்டும் அந்த மஞ்சள் தூளையும் பச்சை கருப்பும் கலந்து பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நீங்கள் மெதுவாக வந்து அப்படியே ஊதி விடுங்க. இப்போ நீங்கள் ஊதி விடுற அந்த பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு ஹாலில் லைட்டாக வந்து விழுந்துச்சு அப்படின்னா கூட போதும். எல்லாத்தையும் ஊதி விட்டுறாதீங்க, கொஞ்சம் மட்டும் நீங்கள் வந்துட்டு ஊதி விடுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை வந்து கூட்டியெல்லாம் தள்ளக்கூடாது. அதனால தான் உங்களை வந்து நைட் செய்ய சொல்கிறேன். இப்போ வந்து அது அப்படியே இருக்கட்டும், நைட்டு முழுவதும் இருக்கட்டும். காலையில் வீடு நம்ம பெருக்கிக்கலாம், சரிங்களா? இப்போ மிச்சம் இருக்கிற அந்த பொடி இருக்குது இல்லையா, அதைய நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோவோ கபோர்டோ இல்லை பர்ஸில் வச்சிங்கனாலும் சரி, அங்கே வந்துட்டு மீதி பொடியும் நீங்கள் அப்படியே வந்துட்டு ஊதி விட்டுருங்க. ஊதி விட்டுட்டு அந்த ரூபாய் நோட்டை நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரமும் மஞ்சளும் சேர்ந்து பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி பணத்தை எங்கிருந்தாலும் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். மேலும் இதில் நம்ம அந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கோம். இதுக்குன்னு ஒரு தனி சக்தியும் உண்டு. இப்போ எல்லா சக்தியும் ஒன்று சேர்ந்து இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் உங்களுக்கு பண வரவை ஈர்த்து தரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இந்த ரூபாய் நோட்டை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நீங்கள் தாராளமாக செலவு செய்யலாம். மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி இந்த மெத்தடை செய்ய முடியாமல் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னைக்கு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.